Ayyanar Thunai சீரியல்ல இப்ப Nila கரண்ட் அடுப்பு வாங்கிக்கிட்டு வந்ததுனால, அந்த கரண்ட் அடுப்புல வச்சு சமைக்கிற மாதிரி சில்வர் பாத்திரம் ஏதாச்சும் இருக்கா அப்படின்னு பழைய மூட்டையெல்லாம் பிரிச்சு டப்பாவெல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப எதுவுமே தேராது அப்படின்னு இருக்கிறப்ப, ஒரு பெட்டிய ஓப்பன் பண்றப்ப அதுல பழைய ஃபோட்டோலாம் இருக்கு. ஸோ அந்த ஃபோட்டோவுல வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம Cheran, Pandian, Chozhan இவங்க எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா, அவங்களோட அம்மா கூட இருக்கிற மாதிரி ஃபோட்டோ இருக்கு. அது மட்டும் இல்ல, நம்ம Cheran, Chozhan, Pandian, Pallavan இவங்க 4 பேரும் சேர்ந்து இருக்கிற ஃபோட்டோ கூட இருக்கு. ஆனா நம்ம பல்லவனும் அவங்க அம்மாவோட ஃபோட்டோவும் எதுலயுமே இல்ல. ஏன் என் ஃபோட்டோ மட்டும் இல்ல அம்மாவோட சேர்ந்து அப்படின்னு கேள்வி கேட்கும் பொழுது, எப்படியோ Chozhan வந்து நீ அப்ப சின்னதா இருந்தடா, அதனால தான் உன்னைய ஃபோட்டோ எடுக்கல அப்படின்னு சொல்லி சமாளிச்சுக்கிட்டாப்ல. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா, அங்க ஒரு நார்த் இந்தியன் பொம்பள ஃபோட்டோ இருக்கு. அத பார்த்துட்டு இது யாரு அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, இது சித்தி, உன்னோட சித்தி தான் அப்படின்னு சொல்லி ஏதேதோ சொல்லி சமாளிக்கிறாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட சேர்ந்து நம்ம பல்லவனோட ஃபோட்டோ ஒண்ணு கிடைக்குது. இவங்க ஏன் என்னைய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க? இவங்கள பார்த்தா நம்ம நாட்டு பொண்ணு மாதிரியே இல்லையே, ஏதோ சவுத் சைட்ல இருந்து வந்திருக்கவங்க மாதிரி இருக்கே அப்படின்னு Nila சொல்ல, அதுக்கப்புறம் தான் நம்ம பல்லவனுக்கே வந்து பழைய ஞாபகம் வருது. ஏன்னா அவங்க அப்பா 2வதா அழைச்சுக்கிட்டு வந்த ஒரு பொண்ணு வந்து நார்த் இந்தியன் அப்படின்னு சொன்னாங்க இல்லையா? ஒருவேளை அந்த பொண்ணு தானே இது அப்படின்னு நம்ம Pallavan அவங்க அப்பா நடேசனை கூப்பிட்டு கேள்வி கேட்டு, இவங்க கிட்ட ஏன் என்னைய கொடுத்த அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டு இருக்கிறாப்புல. உங்க அம்மா உன்னைய தூக்கி வச்சுக்கிட்டு இருக்காம முன்ன வேற உங்க குழந்தைய தூக்கி வைக்கும் அப்படின்னு நம்ம Natesan எல்லா உண்மையுமே போட்டு உடைச்சிடுறாப்புல. அது மட்டும் இல்ல, அவங்க 3 பேத்துக்கு ஒரு அம்மா, உனக்கு இந்த அம்மா தான் அப்படின்னு சொல்லிடுறாப்புல. இதை கேட்ட உடனே நம்ம பல்லவனுக்கு மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கு. எப்படியாச்சும் இதை மறைச்சிடலாம் அப்படின்னு தான் மத்த 3 பேரும் ட்ரை பண்ணாங்க. ஆனா Natesan ஒரே போடா போட்டாப்ல. ஸோ அப்கமிங்ல என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம்.